எல்லோராலும் கேட்டுவிட முடியாது, ஆனால் நீ கேட்பாய். அதற்காக தான் முருகன் உன் பக்கம் இருக்கின்றேன் என்பதற்கான அறிகுறி. உன் பிரார்த்தனை நிறைவேறும். இதோ அதற்கான அழைப்பு தான் இந்த நிமிடம். நீ இப்பொழுது இந்த பதிவை கேட்க, என் வாக்கை கேட்க உள்நுழைந்த நேரம். நீ இத்தனை ஆண்டுகளாக வைத்திருந்தது முருகனின் மீதான பக்தி. அந்த பக்தி முருகன் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை கொண்டு வருவதற்கான சக்தியாக மாறியிருக்கின்றது. இந்த நிமிடங்களில் அதற்கான அறிகுறி உன்னுடைய வாழ்க்கையில் பிறக்கப் போகின்றது. எல்லோருக்குமானது அல்ல, முருகனை உண்மையாக சிந்தித்த உனக்கே இந்த நற்செய்தி. உன்னுடைய வேண்டுதல் வேரடிவாகி இப்பொழுது நனவாக போகின்றது. இந்த வார்த்தைகள் யாருக்கும் கடந்து செல்வதில்லை. அவர்களுக்கென்று இன்னும் காலம் வரவில்லை. ஆனால் உனக்கு இப்பொழுது அந்த நேரம் வந்திருக்கின்றது. முருகன் உன்னை அழகாக வரவேற்று விட்டேன். உன்னை பார்த்து முருகன் நான் சொல்கின்றேன், உன் பிரார்த்தனை செய்து இத்தனை நாட்கள் நீ காத்திருந்ததன் பலன் இப்பொழுது உனக்கு பெரிய அளவில் கிடைக்கப் போகின்றது என்று. பல ஆண்டுகளாக நீ சொல்லிய என்னுடைய பெயர் உன் வெற்றியின் சத்தமாக உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஒலிக்கும் நேரம் வந்திருக்கின்றது. உன் நெஞ்சுக்குள் பதிந்த அந்த வேண்டுதல் இன்று வெளிப்பட போகின்றது. உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் முருகன் உன்னுடைய மௌனத்தையும் பிரார்த்தனையையும் புரிந்து கொண்டு செயல்பட்டிருக்கின்றேன். நீ வெறுமையான கண்ணில் என்னை பார்த்தால் நான் அந்த கண்களுக்கு ஒளியை கொடுப்பேன். பிரார்த்தனை வெறும் காற்றில் அல்ல, முருகனுடைய காலடியில் நீ வைத்தது. அது சரியான தருணத்தில் நிச்சயம் நிறைவேறியே தீரும் என்ற உண்மையை இப்பொழுது நீ காணப்போகின்றாய். இன்று உனக்கான வாழ்க்கை நற்செய்தியாக பிறந்து விட்டது, விடிந்து விட்டது. இன்று அற்புத காலை உனக்காகவே விடிந்திருக்கின்றது முருகனுடைய வாசலில். முருகனிடம் நீ தூக்கி வைத்த அந்த மழலையான கோரிக்கைகள் இப்பொழுது நற்செய்தியாக உன்னுடைய வாழ்க்கையை அலங்கரிக்கப் போகின்றது. என் குழந்தையே, களை இழந்தது போல இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது அலங்காரத்தை பெறப்போகின்றது. நல்ல அடையாளங்கள் உனக்கு இப்பொழுது தெரிய வரும். தினமும் ஓர் ஒளி போல பிரார்த்தனையை முருகன் மனதில் நீ செதுக்கி வந்தாய். அந்த செதுக்கல்கள் இன்று அழகான சிலை வடிவில் உனக்கு எழுந்திருக்கின்றது, நெகிழ்ச்சியை தரப்போகின்றது. உன் குரலில் இருந்த அந்த ஒற்றை சரவணபவா என்கின்ற சத்தம் இப்பொழுது முருகனுடைய தீர்ப்பாக அருளாக மாறி உன் வாழ்க்கை அலங்கரிக்க வந்திருக்கின்றது. இதுவரை அமைதியாக இருந்த இந்த நிலை இன்று சுழலும். நீ கூறிய அந்த வேண்டுதலுக்கான பதில் இப்பொழுது கிடைக்கும். எல்லோராலும் பார்த்தாலும் புரியாது, ஆனால் முருகன் உள்ளத்தை பார்த்து நீ நடந்து கொள்கின்றாய். எத்தனை தடைகள் வந்தாலும் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக முருகன் நான் தருவேன் என்று நம்புகின்றாய். உன் பிரார்த்தனையில் இருந்த உண்மை என்னை உன்னிடம் அழைத்து வந்திருக்கின்றது. ஒரே ஒரு வார்த்தை போதும், சரணம் முருகா என்று நீ சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி கோபுரமாக நான் உயர்த்த தயாராகி விடுவேன்.
சின்ன பொழுதுக்காக கூட கைவிடாதே. உனக்கு இப்பொழுது முழு யுகத்துக்குமான நன்மையே கிடைக்கப் போகின்றது. நீ அந்த கைவிடாமல் வைத்திருந்த அந்த பக்தியின் பரிசுதான் முழு யுகத்துக்குமான நன்மை. நீ எல்லோரிடமும் பேசினாயா? ஆனால் என்னிடம்தானே மனமிட்டு பேசினாய். எல்லோரிடமும் சொன்னாயா நீ? ஆனால் என்னிடம்தானே மனமிட்டு சொன்னாய். அத்தனைக்குமான பதில் என்னிடம் இருந்துதான் உனக்கு கிடைக்கவும் செய்யும். முருகா, உன்னை நம்பி இருக்கின்றேன். நீ மட்டும்தான் எனக்கு கதி. உன்னால் மட்டும்தான் என் பிரச்சனைகளை தீர்க்க முடியும், எனக்கு வேண்டியதை கொடுக்க முடியும் என்று பிரார்த்தனை என்றால் ஒருவித கூச்சமும் இல்லாமல் நீ என் மீது நம்பிக்கையை வைத்து வெளிப்படையாக கூறியதின் அந்த அர்த்தம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். பக்தியோடு கேட்டாய், வெறும் வார்த்தைகளாகவா கேட்டாய்? அதில் எவ்வளவு உருக்கம் இருந்தது. இதை மட்டும் நடத்தி கொடு முருகா, வேறு என்ன எனக்கு வேண்டும்? இதை செய்து கொடுத்தால் போதும், இந்த பிறவி பலனை நான் அடைந்து விடுவேன். இனிமேல் நான் எதையும் தேட மாட்டேன். எனக்கு இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையே மாற்றிவிடும் என்று என்னிடம் கேட்டு நின்றாயே, இதோ நீ வேண்டியது இப்பொழுது உனக்கு நல்லபடியாக உன் கரத்தை வந்து சேரும், உன் வாழ்வை வந்து சேரும். எப்படிப்பட்ட பக்தியை நீ என் மீது செலுத்தினாய் என்று இந்த ஊர் வேண்டுமானாலும் அறியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த முருகன் நான் அறிவேன் அல்லவா? உன் பிரார்த்தனை எந்த இடத்தில் விழுந்ததோ அதே இடத்தில் என் கண் பார்வையும் விழுந்தது. அதனால்தான் அதிசயம் நடக்க இப்பொழுது தயாராக இருக்கின்றது. நீ கண்ணீரோடு சொன்ன அந்த வேண்டுதல் இப்பொழுது முருகன் கண்களில் புன்னகையோடு பதிலோடு உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வார்த்தைகள் வேண்டுமானாலும் பிறருக்கு பழையதாக இருக்கலாம், ஆனால் உனக்காக இப்பொழுது புதிதாக பிறக்கின்ற வார்த்தைகள் இது. முருகனுடைய அருள்வேல் உன்னை சுற்றி வலையமைக்கப்பட்டு இப்பொழுது அழகாக தொடங்கப்பட்ட நேரம். அதனால்தான் இந்த வார்த்தைகளை நீ காதால் கேட்கின்றாய். உன் உள்ளத்திலிருந்து வந்த அந்த என்னுடைய மந்திரங்கள் எல்லாம் வெற்றியின் அழகில் முத்தாக மலரப் போகின்றது. நீ நினைத்தது ஒன்றாக இருக்கின்றது, முருகன் தரவிருப்பது பல மடங்கு மகிழ்ச்சி. நீ ஒற்றை மகிழ்ச்சி எதிர்பார்த்திருந்தால் 100 மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்காக என்னுடைய கரங்களில் வைத்து உன்னை வரவேற்பேன். நெஞ்சில் நிலையாக என்னை வைத்து விட்டால் நிலையான சுபிக்ஷத்தை உன் வாழ்வில் நான் வைத்து விடுவேன். எல்லா கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் முருகன் தான் உனக்காக புதிய கதவுகளை தானாக உருவாக்குவேன். உன்னால் எல்லாம் முடியாது என்று நினைத்தவனுக்கு முருகன் உன் வாயிலாக நான் அவர்களுக்கு பதில் அளிப்பேன். சாமி வருவாரா என்று சந்தேகப்பட்டிருந்த, ஆனால் இப்பொழுது என் வார்த்தைகளால் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எங்கும் முட்டி தவிக்கும் தருணத்தில் முருகனின் அருள் கிடைத்தால் தானாக வழி பிறந்து விடும். என்னுடைய அருள் முழுவதுமாக கிடைத்து விட்டது. இனி நீ முட்டி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தடைகள் எல்லாம் தானாக விலகிவிடும். நீ செல்ல செல்ல புது பாதை உருவாகும். அது வெற்றிக்கான பாதையாக அமையும். உன் குறிக்கோள் எதுவோ அது நீ அடைவதற்கான பாதை தானாக உருவாகும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் முருகனின் காட்டும் பாதை.
வலியோடு இருந்தாய், வலிகள் எல்லாம் இனி பறந்து விடும். பட்ட அவமானங்கள் எல்லாம் மறைந்து விடும். செவிகளால் கேட்கப்பட்ட அந்த புறக்கணிக்கப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உன்னை வரவேற்கக்கூடிய வார்த்தைகளாக மாறிவிடும். உன் வேண்டுதல் பனி போல அழிந்து விடுமோ என்று நினைத்த, ஆனால் பனிமலரில் மின்னும் வெளிச்சமாக இப்பொழுது அது உனக்கு நடக்கப் போகின்றது. எந்த விஷயம் எப்படி நடக்கும் என்று உனக்கு தெரியாது. அதை முடிவெடுக்கப் போபவன் இந்த முருகன். முருகனிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விடு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நீ யாரிடமும் சொல்லாத கனவுகள் இந்த முருகன் நான் என் செவிகளால் கேட்டிருக்கின்றேன். அதே வேகத்தில் நான் செயல்படுத்துவேன். உன்னுடைய மனம் சில சமயங்களில் சிலிர்க்கின்றதா? என்னுடைய வாக்கை கேட்கும் பொழுது உன் பிரார்த்தனையை நிறைவேறப் போவதற்கான முதல் அறிகுறி அதுதான். காலம் ஒழுங்காக இல்லை என்று சொல்வதற்கு பதில் சொல், முருகன் உனக்கான நேரத்தை நான் மாற்றி அமைப்பேன் என்று. யாரும் நம்பாத விஷயத்தை முருகன் உன்னால் நம்ப வைப்பதுதான் பெருமை என்று நீ சொல். சில நாட்கள் எதையும் பேசாமல் இருந்தாய். அந்த அமைதி வெற்றியின் சத்தமாக இப்பொழுது அவர்கள் மத்தியில் பேசும். நீ கவனமாக என் வாக்கை கேட்டிருக்கின்றாய். என் அருளோடு கூடிய அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உன்னை விட்டு விலகாது. என்றென்றைக்கும் இந்த முருகன் உன்னோடு துணை நின்று உன் வாழ்க்கையை அதிசய பாதைக்கு கொண்டு செல்வேன். நீ வேண்டியதை நான் உனக்கு நடத்தியும் கொடுப்பேன். நிறைவேறும் நேரம் வந்து விட்டது. உலகம் மறந்தாலும் இந்த முருகன் மறக்கவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் நல்லது நடக்கும். உன் வாழ்வில் மெய்ப்பொருளாக நானே வந்து சேர்வேன். நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்று உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் தருணம் வந்திருக்கின்றது. மனமுருகி முருகா என்று அழை, நல்லது நடக்கும்.